அம்மாவின் ஆட்சி காலத்தில் விளம்பரங்கள் எதுவுமின்றி விளையாட்டுத் துறையில் பல்வேறு சாதனைகள் படைத்து காட்டியது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் சென்னையில் முதன் முதலாக உலக செஸ் சாம்பியன் போட்டியை இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதியன்று மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நடத்தி காட்டினார்கள். ஏடிபி உலக தரவரிசை டென்னிஸ் போட்டிகள் முதல் முறையாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் டென்னிஸ் விளையாட்டு அரங்கில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடத்தப்பட்டது. ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர் பரிசு தொகை கொண்ட இந்த Chennai Open A T P Challenger tennis போட்டி மாண்புமிகு புரட்சித் தமிழர் edappadiyar ஆட்சியில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் மாணவர்களையும் இளம் விளையாட்டு வீரர்களையும் ஊக்கப்படுத்த மாநில அளவில் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் நடத்தப்பட்டன. கிராமங்கள் தோறும் விளையாட்டை மேம்படுத்த சென்னை தவிர பிற மாவட்டங்களில் தலா ஒரு கிராமத்திற்கு விளையாட்டு மைதானம், உபகரணங்கள் மற்றும் வீரர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள பனிரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு ஊராட்சிகளிலும் ஐநூற்று இருபத்தி எட்டு பேரூராட்சிகளிலும் அம்மா இளைஞர் விளையாட்டு திட்டம் எழுபத்தாறு கோடியில் நிறைவேற்றப்பட்டது. விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை ஊக்கப்படுத்த தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் இரண்டு விழுக்காடு வேலை வாய்ப்பிற்கான உள்ஒதுக்கீடு அறிவிப்பை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று சுதந்திர தின உரையில் மாண்புமிகு edappadi palaniswami அவர்கள் அறிவித்தார். விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் அம்மாவின் அரசுக்கு இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் பதினாறு அன்று நடைபெற்ற பாராட்டு விழாவில் விளையாட்டு வீரர்கள் கோரிக்கையை ஏற்று வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு மூன்று விழுக்காடாக அதிகரிக்கப்பட்டு வரலாற்று சாதனை படைத்தார் edappadiyar. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காவல்துறையில் விளையாட்டு வீரர்களுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கி சாதனை படைத்திருந்தார். அம்மாவின் வழியில் எடப்பாடியாரும் விளையாட்டுத் துறையை மேம்படுத்தினார். வெற்றியாளர்கள் மேம்பாடு திட்டம், பன்னாட்டு அளவிலான போட்டியில் பதக்கம் வெல்வதற்கான ஊக்குவிக்கும் திட்டம், தலை சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான சிறப்பு உதவித்தொகை திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கியது அம்மாவின் ஆட்சி. துடிப்பும் ஆர்வமும் உள்ள இளம் விளையாட்டு வீரர்களை பன்னாட்டு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க செய்து பதக்க வேட்டையாடி தமிழரின் பெருமையை உலகறிய செய்து சரித்திர சாதனை படைத்த ஆட்சிதான் அம்மாவின் ஆட்சி.